Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த வீடியோ ஃபுல்லாமே தைராய்டு உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் நேச்சுரலாக ப்ரெக்னெண்ட்டாக முடியுமா, நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிறதா இருந்தால் என்ன மாதிரி விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரியே தைராய்டு போன்ஸ் வந்துருச்சுன்னா எப்பயுமே டேப்லெட் போடணுமா, சிலருக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே தைராய்டு வந்துட்டு நின்றுதுல, அந்த மாதிரி இருக்கவங்க என்ன மாதிரி விஷயங்கள் மெயின்டைன் பண்ணணும், இது எல்லாத்த பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கூடவே பார்த்திங்கன்னா தைராய்டு இருந்தாலே முக்கால்வாசி பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இரகுலர் பீரியட்ஸ் இல்லைனா பிசிஓடி வந்து இருக்கும். ஏன்னா தைராய்டு ஹார்மோன்ஸ் ஒன்ஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலே அது பீரியட் சைக்கிளை வந்து நமக்கு டேரெக்டாக அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் என்ன பண்ணுறது அப்படின்றதுல இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தைராய்டு அப்படின்றது இந்த இடத்துல நான் வந்து ஹைப்போதைராய்டிசம், அதாவது டிஹெச்ஹெச் சொல்லுவாங்க, டிஹெச்எஸ், அது வந்து 3க்கு மேலே 2.5 3க்கு மேலே இருந்தாலே தைராய்டு வந்து நமக்கு ஹைப்போதைராய்டிசம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அந்த வேல்யூ வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கும்போது, யூரின் டெஸ்ட் எடுக்கும்போது, யூரினில் தெரியாது, பிளட் டெஸ்ட்டில் தான் தைராய்டு வந்து தெரியும். அது வந்து உங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பிளட் டெஸ்ட்டில் டாக்டர் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாலே உடனே வந்து டாக்டர் பார்த்திங்கன்னா தைராய்டுக்கும் டேப்லெட் வந்து எழுதி கொடுத்துருவாங்க. ஆனால் தைராய்டை வந்து நம்ம டேப்லெட் இல்லாமையே அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனால் அது கண்ட்ரோல் ஆகிற வரைக்கும் நீங்கள் டேப்லெட் எடுத்தாகணும். ஏன்னா அது உங்களுக்கு ஒர்க் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். உடம்புல நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய ரெமிடி இல்லைனா ஃபுட் டயட் எல்லாமே பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அது வரைக்கும் நீங்கள் தைராய்டு டேப்லெட் போடாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க இல்லையா, அப்போ டாக்டர் வந்து ஒன்ஸ் தைராய்டு டேப்லெட் கொடுக்கும்போதே நீங்கள் அதை போட ஆரம்பிச்சிடணும். அவங்க வந்து டோஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ டிஹெச்எஸ் இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் கொடுப்பாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி தைராய்டு மாத்திரைகள் கொடுக்க மாட்டாங்க. செக் பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ டோஸ் தேவைப்படும், எத்தனை எம்ஜி அப்படின்றத பொறுத்து தான் உங்களை வந்து போட சொல்லுவாங்க. இப்போ இந்த தைராய்டு டேப்லெட் போடும்போதே நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் வந்து தாராளமாக ஆகலாம். தைராய்டு இருந்தால் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக முடியாது அப்படின்றது கிடையவே கிடையாது. கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ கொஞ்ச நாளைக்கு தைராய்டு டேப்லெட் கண்டிப்பாக போடுங்க. டேப்லெட் மட்டும் போட்டால் போதுமானா டேப்லெட் வந்து ஒரு 50-60% தான் டேப்லெட் ஹெல்ப் பண்ணும். மீதி வந்து நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா அந்த தைராய்டை வந்துட்டு நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம். எல்லாருக்குமே தைராய்டு அப்படியே போயிடும்னு கிடையாது. சிலருக்கு வந்து டெம்ப்ரவரியாக வந்திருக்கும், சிலருக்கு வந்து அவங்க ஜீன்லேயே பெர்மனெண்ட்டாக தைராய்டு வந்து வரும். ஸோ டெம்ப்ரவரியாக வருது பார்த்தீங்களா, அதை வந்து நம்மளால் ரிவர்ஸ் பண்ண முடியும். ஜீனில் வர்றதையுமே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் எஃபர்ட் போடுறது மூலமாக கண்ட்ரோலாக வச்சுருக்கவங்க எனக்கு தெரிஞ்சவங்களே இருக்காங்க நிறையா பேர். ஸோ தைராய்டு வந்துட்டு இப்போ வந்துருச்சு, இந்த மாதிரி டேப்லெட் போடுறீங்க, என்னென்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். முழுக்க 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 தைராய்டு ஹார்மோன் அஃபெக்ட் பண்ணுறது நம்ம எடுக்கக்கூடிய டயட் தான், உணவுகள் தான். ஸோ நல்ல ஹெல்த்தியான உணவுகள் வந்து எடுக்கணும். மெயினாக நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளூட்டன் ஃபுட்டு, அதாவது மாவு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை வந்து நீங்கள் முடிஞ்ச அளவு கம்மி பண்ணணும். பிசிஓடிக்கும் அதே தான், தைராய்டுக்கும் அதே தான்.
மாவு சத்து முழுக்க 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 நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதாவது அவாய்டுனா நிறுத்திடக்கூடாது, அளவை வந்து கம்மியாக பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஊரில் வந்து நம்ம ஃபுட்டு வந்து மாவு சத்து இல்லாமல் எடுக்க முடியாது, நம்ம அப்படி உடம்பு பழகிட்டோம். அதனால் நீங்கள் கம்மியாக எடுங்க, அளவுகள் வந்து கம்மியாக எடுங்க. நீங்கள் எப்பயும் சாப்பிட்ற ரைஸை விட பாதி அளவு சாப்பிடுங்க. ரொம்ப சப்பாத்தி, இட்லி, தோசைலாம் அடிக்கடி சேர்த்துக்காதீங்க. சப்பாத்தியுமே வந்து பார்த்திங்கன்னா க்ளூட்டனில் தான் வருது. ஸோ அதுவுமே பார்த்திங்கன்னா நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. நிறையா இப்போ என்ன சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய வந்து வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அதுக்கப்புறம் குட் ஃபேட், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன், இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். ஸோ வெஜிடபிள்ஸ்ன்னும் போது எல்லா காய்கறிகளும் எடுத்துக்கலாம். அடிக்கடி எதை சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னா காலிஃப்ளவரும் கேபேஜ், முட்டைக்கோசும் காலிஃப்ளவரும் அடிக்கடிவே சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி ப்ராக்கலியும் அடிக்கடி சேர்க்கக்கூடாது. நம்ம ஊரில் ப்ராக்கலி நம்ம அதிகமாக சேர்த்துக்க மாட்டோம். ஸோ அந்த உணவுகள் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது காய்கறி. ஆனால் நீங்கள் மாட்ரேட்டாக சேர்க்கலாம். இப்போ 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் முட்டைக்கோஸ் சாப்பிட்லாம், 2 வாரத்துக்கு ஒரு தடவை காலிஃப்ளவர் சாப்பிட்லாம். அடிக்கடி அடிக்கடி நீங்கள் சாப்பிடாதீங்க. எந்த காய்கறிலாம் நிறையா சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை காய்கறி, புடலங்காய், பீக்கங்காய், சவுசவுக்காய், இந்த மாதிரி நீர் காய்கறிகள் இதெல்லாமே, பட்டாணி, பீன்ஸ், இதெல்லாமே நிறைய உணவுகளில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் வந்துட்டு எல்லாமே சேர்த்துக்கலாம். பெரிஸ் வந்து ரொம்ப நல்லது. ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ராஸ்பெரி இந்த மாதிரி சேர்க்க முடியுதுன்னா சேருங்க. அப்படி இல்லைன்னா எல்லா ஃப்ரூட்ஸுமே நல்லது. அதே மாதிரி நட்ஸ் வந்து குட் ஃபேட்டுக்கு வந்து நட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இருக்கிறதுல எந்த நட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேசில் நட், வால்நட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரேசில் நட் அப்படின்றது அமேசான்லாம் கிடைக்கும். கிடைச்சா நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை மாதிரியே இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்க்க. அதே மாதிரியே மற்ற நட்ஸுமே பாதாம், வால்நட் அந்த நட்ஸுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லீன் ப்ரோட்டீன் அப்படின்றது என்னென்னதுன்னா ஃபிஷ்ஷு, சிக்கன் இதிலேருந்து கிடைக்கக்கூடிய ப்ரோட்டீன், அதுவும் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷு, சிக்கன்லாம் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை வந்து எடுத்துக்கலாம். இந்த வாரம் ஒரு வாரம் சிக்கன் அப்படின்னா அடுத்த வாரம் ஃபிஷ், அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பயறு வகைகளும் நீங்கள் வந்து ரெகுலராக சேர்த்துக்கலாம். இதுதான் பார்த்திங்கன்னா உணவு முறை நீங்கள் பின்பற்றணும். நம்பர் 1, உங்களுக்கு வந்து Thyroid இருக்குது அப்படின்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டயட் வந்து நீங்கள் ஒரு சைடு எடுத்தாலுமே கூட வந்து உங்களுக்கு வெயிட் வந்து பார்த்திங்கன்னா Thyroid இருக்கவங்களுக்கு, THS அதிகமாக இருக்கவங்களுக்கு வெயிட் கொஞ்சம் வந்து அதிகமாக தான் இருக்கும். அவங்களோட அந்த BMX சொல்லுவாங்கள்ல, அந்த பாடிக்கு ஏற்ற அந்த ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டை விட அவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து சைட் பை சைடு யோகா இல்லை எக்ஸசைஸ் ஏதாவது ஒன்று பண்ணுறது, வாக்கிங் ஏதோ ஒன்று, ஒரு 40 to 50, ஒரு டோட்டலாக ஒரு நாளைக்கு 40 to 50, காலையில் ஒரு 30, கீழே ஈவினிங் ஒரு 30, இல்லைனா 20 20 கூட ஓகே, இல்லைனா கண்டினியூவாக 1 hour கூட ஓகே. அந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஏதாவது கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணிக்கணும் Thyroid இருக்கவங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். டயட் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ, டேப்லெட் எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியம். அதே மாதிரி யோகாலாம் பார்த்தீங்கன்னா தைராய்டுக்குன்னே இருக்கக்கூடிய சில யோகாலாம் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே அந்த யோகாக்குன்னு சேனல் வச்சு நடத்துகிறவங்க நிறைய Thyroid, PCOD யோகாலாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து யோகா எக்ஸசைஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம்.
ஸோ நம்ம டயட் பார்த்துட்டோம், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எந்த மாதிரி பண்ணணுன்றதை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெமிடிஸ் வந்து என்னென்னு பார்க்க போகிறோம். ரெமெடி வந்து தைராய்டுக்கு வந்து மல்லி வாட்டர் ரொம்ப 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 நல்லது. இந்த மல்லி வாட்டர்ன்றது நம்ம இருக்கிற தனியா, மல்லி விதை, மசாலா பொடிக்கெலாம் யூஸ் பண்ணுவோம்ல, அதை வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணியோ இல்லை பச்சையாவோ நீங்கள் லைட்டாக கோர்ஸ், அதாவது ரொம்ப பவுடராக இல்லாமல் கொர கொரன்னு மிக்சியில் அரைச்சி வச்சுக்கோங்க.
காலையில் வெறும் வயிற்றில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் இந்த மல்லி பவுடர் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்கல்ல, அதை வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சுட்டு நீங்கள் வெது வெதுப்பாக எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் இல்லைன்னா தைராய்டு டேப்லெட் எடுத்துகிட்டு ஒரு 1 hour 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா நீங்கள் இந்த ரெமிடி வந்து நீங்கள் எடுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா வெந்தய டீ க்ளோ வாட்டரும் எடுக்கலாம். வெந்தய டீ வந்து இது நீங்கள் மல்லி வாட்டர் எடுத்துட்டிங்களே, அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அது கூடவே எடுக்கலாம். ரெண்டையும் கூட நீங்கள் கொதிக்க விட்டு நீங்கள் வந்து எடுக்கலாம். வெந்தய டீயும் எடுக்கலாம். நீங்கள் பிஃபோர் ஃபுட்டு வெந்தய டீ எடுக்கணும். ஸோ அதை மட்டும் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. மற்றபடி டைம் வந்து நீங்கள் முன்ன பின்ன மாறி எடுக்கலாம். க்ளோ வாட்டர் வந்து ஆஃப்டர் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எடுங்க. ஆல்ரெடி நீங்கள் 2 வாட்டர் எடுத்துட்டிங்கல்ல, ஸோ க்ளோ வாட்டர் வந்து நீங்கள் ஃபுட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 1 hour கழித்து நீங்கள் பிஃபோர் லஞ்ச் அந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி சீட் சைக்கிளிங்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். கலர்ச்சிக்காய் எடுக்கலாம், தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுக்கலாம். நார்மலாக பிசிஓடிக்கு நம்ம போட்டிருக்கோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெமிடிஸ் எல்லாமே நீங்கள் தைராய்டு டேப்லெட் தைராய்டு இருக்கும்போது எடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எப்பயுமே தைராய்டு வந்து டாக்டர் ஒரு 3 மாதம் 4 மாதம் 6 மாதத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு டேப்லெட் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. நீங்கள் இதையும் சேர்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு தைராய்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக கண்ட்ரோல் ஆகும். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நார்மல் ஆகிடுச்சு அப்படின்னா டாக்டர் வந்து டேப்லெட்டை நிறுத்த சொல்லிடுவாங்க. டேப்லெட்டை நிறுத்தினதுக்கு அப்புறமா நீங்கள் மற்றது எல்லாமே நீங்கள் கண்டினியூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பழையபடி தைராய்டு வந்து இன்க்ரீஸ் ஆகாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். கரெக்டான weight, physical activity, diet, remedy இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா டேப்லெட் எடுக்காமே உங்களுக்கு கண்ட்ரோல் ஆகி அது மெயின்டைனும் ஆகும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போதே பீரியட்ஸும் உங்களுக்கு ரெகுலர் ஆகிடும். ஸோ அப்போம்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஓவுலேஷனை கணக்கு பண்ணி ஓவுலேஷன் கிட்டில் எப்போ டபுள் லைன் வருது அப்படின்றத பார்த்து நீங்கள் வந்து சேர்ந்துருக்கலாம். உங்களுக்கு ஓவுலேஷன் எப்போ நடக்குது அப்படின்றதும் உங்களுக்கு சிம்டம்ஸ் வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ ஓவுலேஷன் கிட் அப்படின்றது ஓவுலேஷன் எனக்கு சரியாக தெரியலைன்றவங்களுக்கு, மற்றபடி நீங்கள் ஓவுலேஷன் கணக்கு பண்ணி சிம்டம்ஸ் எப்போ வருது அப்படின்றத கம்பேர் பண்ணி சேர்ந்தாலே போதும், நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.